நிறைய பேர் கஜினி வந்து முகமது கஜினி வந்து கொள்ளையடிப்பதற்காக வந்து கொள்ளையடிக்க வந்து அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆக்சுவலாக இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் ஜிகாத். சில ஆராய்ச்சியாளர் எதிர்ப்பு குரல் கொடுக்குறவங்க கூட கொடுக்கறது வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஆதாரங்களெல்லாம் நாம் தேடி கண்டுபிடித்து தான் நாம் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தான் இந்த ஜிகாத் போரை முன்னெடுத்து தான் பதினேழு முறை வந்து பாரத நாட்டு மேலில் போர் எடுக்கிறார். பதினேழு இடங்கள், அது காபூலில் துவங்கி ஆப்கானிஸ்தானில் இருக்கு இன்றைக்கு, காபூலில் துவங்கி பாடியா என்று சொல்லக்கூடிய ஊர், மூல்தான், டெல்லி, கன்னோஜ், மதுரா, காங்க்ரா, தானேஸ்வர், காஷ்மீர், குவாலியர், மால்வா, புந்தேல்கண்ட், திரிபுரி, வங்காளம் வங்காளம் வந்திருக்கார், பஞ்சாப், சோமநாதம், இப்படி எல்லாம் தொடர்ந்து படையெடுத்து வந்திருக்கான் முழுக்க. ஆயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் சோமநாதர் மேலே படையெடுப்பு. அந்த சோமநாதர் படையெடுப்பு நமக்கெல்லாம் தெரியும், மிக கொடூரமான படையெடுப்பு. வரலாற்று ஆராய்ச்சியாளர் என்ன சொல்கிறாங்க, ஐந்தாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் அன்றைக்கு. அங்கிருந்த ரஜபுத்திர வீரனுடைய ஒரு படைப்பிரிவு மூன்று நாட்கள் படைப்பிரிவும் அங்கே இருந்த சாதுக்கள், சன்னியாசிகள், அந்த கோவிலில் பூஜை செய்யக்கூடிய அர்ச்சகர்கள், பிராமணர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் அந்த முகமது கஜினியினுடைய படையை உள்ள விடாமல் தடுத்து நிறுத்தினாங்க. ஆனால் தொடர்ச்சியான ஒரு முற்றுகை அவர்களால் தாக்கு பிடிக்க முடியல. அந்த ஐந்தாயிரம் பேரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். இரத்த வெள்ளத்தில் சோமநாதர் ஆலயத்தினுடைய அந்த லிங்கமானது நிர்மூலமாக்கப்பட்டது, அடித்து உடைக்கப்பட்டது.